நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கருடைய கைதை தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு 20 பேரை பட்டியலை தயார் பண்ணி திமுக தயார்படுத்தி வைத்திருக்கிறதாம். இவர்களை திட்டம் போட்டு தூக்க போறாங்களாம். அதுல முதல் பேர் யாரு பேருக்குன்னு பார்த்தா saattai duraimurugan. எல்லாரும் கீழே வந்து கமெண்ட்ல சவுக்கு சங்கர் கைது பண்ணியாச்சு, அடுத்து நீதான், அடுத்து நீதான், அடுத்து நீ உள்ள போற, அதை மாதிரியே உனக்கும் கை உடைய போது, உனக்கும் குண்டாஸ் போட போறாங்க.
எப்ப பார்த்தாலும் என்னை காமிச்சு அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொல்லுகே அப்படின்னு பிபி அந்த பன்னிக்குட்டி மாதிரி.
அதெல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சியா. சவுக்கு சங்கர் இன்னைக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே குண்டாசையும் பார்த்தாச்சு, 11 வழக்கையும் பார்த்தாச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து முதல் கைதே என் கைதான். இன்னும் இவங்க இப்போதான் வந்து அரசியலுக்கே வந்திருப்பாங்களா, இல்லை அரசியலே இவங்களுக்கு தெரியாதா, இல்லை 2024 தான் யூடியூப் ஃபேஸ்புக் ட்விட்டர்ல வந்தாங்கன்னு தெரியல. அடுத்து நீ தான் முதல்ல நான் தான்யா. திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு மாசத்துல முதல் கைது ஜூன் மாசம், அப்புறம் திருப்பி அக்டோபர் மாதம், அப்புறம் டிசம்பர் மாதம். அதாவது சீசனுக்கு ஆஃப் குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, அப்புறம் வந்து ஃபைனல் எக்ஸாம் மாதிரி டேமுக்கு என்னை கைது பண்ணாங்க. போர் அடிக்கும் போதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்ட மாதிரி போர் அடிக்கும் போதெல்லாம் உள்ளே போட்டாங்க. செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினா என்னங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் Palayamkottai sub jail, Musiri sub jail, Lalgudi sub jail, Trichy central jail, Puzhal மத்திய சிறை, இங்கே திருவள்ளூர் சப் ஜெயில் சொல்லி பல சப் ஜெயிலு தான் என் சப்ஜெக்டே பாடமாக இருக்கேன் என் சிப்ஸு அப்படிங்கிற மாதிரி 4 சப் ஜெயிலு 3 சென்ட்ரல் ஜெயிலை பார்த்தாச்சு. இதில் இவருக்கு அடுத்து ஒரு கைது பண்ண போறாங்களாம், அடுத்து வந்து உள்ளதுக்கு வச்சிருவாங்களாம், சவுக்குக்கு நடந்த மாதிரியே saattai duraimurugan குண்டாசா போட்டுருவாங்களாம்.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
எதுக்கு, எதற்கு? திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டாலே, திமுகவை எதிர்த்து பேசினாலே கைது பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறது. இடும்பாவனம் கார்த்திக் ஏதாவது பேசினார்னா அவர் கமாண்ட் கீழே போய் பார்த்தா இடும்பாவனம் கார்த்திக் அடுத்து நீதான், தம்பி அபு பேசினார்னா அபு அடுத்து நீதான், காளியம்மாள் பேசினா காளியம்மாள் அடுத்து நீதான், பாத்திமா பர்கானா பேசினா பாத்திமா பர்கானா அடுத்து நீதான், தம்பி தங்கச்சி அனிஸ் பாத்திமா பேசினா அனிஸ் பாத்திமா அடுத்து நீதான். யாரு பேசினாலும் சமூக வலைதளங்க ஒருத்தர் ட்வீட் போட்டக்கூடாது. திமுக ஆட்சி 3 ஆண்டுகள்ல என்ன பண்ணிருக்கிறது? இப்ப கஞ்சா தமிழ்நாடு முழுக்க விற்பனைக்கு கிடைக்கிறது, டாஸ்மாக வீதி வழியா திறந்து வச்சுட்டீங்க, தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குன்னா திமுக வைத்து கேள்வி கேட்டல. இங்க பாரு சவுக்கு சங்கர் என்ன நடந்துச்சு பாரு, அதுதான் உனக்கு. சவுக்கு சங்கர் அவர் செஞ்ச தவறுகளுக்கு அவர் பேசி ஆபாச பேச்சுக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆனா அவர் மீது குண்டர் சட்டம் போட்டதை வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். அதை தாண்டி அவர் பேசியது ரொம்ப இழிவானது, அவர் நடந்து கொண்ட விதமும் இழிவானது. அதே போல அதிகாரிகளோடு சேர்ந்து கொண்டு அவர் தரகு வேலை பார்த்தால் அந்த அதிகாரிகளே இன்னைக்கு அவருக்கு எதிராக மாறி இருக்காங்க. அதனால் அது அப்பட்டமா தெரிகிறது சவுக்கு சங்கருடைய பேச்சுக்கு நடந்தது. ஆனா ஒருத்தன் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்பதனாலே நீங்க வந்து மிரட்டுவீங்க, உருட்டுவீங்க, கைது பண்ணுவீங்க அப்படின்னா, இவங்க ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க திமுக ஐடி விங்லேருந்து இவங்களெல்லாம் கைது பண்ணணும்னு சொல்லி. அந்த பட்டியலில் ட்விட்டருடைய எலன் மஸ்க் சிஇஓ அவர் இல்லை. அதே போல வந்து யூடியூப்புடைய சிஇஓ நீல் மோகன் அவர் இல்லை. வாட்ஸ்அப் சிஇஓ இல்லை. ஃபேஸ்புக்குடைய ஓனர் மார்க் சுக்கர்பர்கர் இல்லை. அதை தவிர்த்துட்டு எல்லாரையும் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை கைது பண்ணணும், சீமானை கைது பண்ணணும், சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும், இடும்பாவனம் கார்த்திகை கைது பண்ணணும், மாரிதாசை கைது பண்ணணும், கிஷோர் கே சாமியை கைது பண்ணணும், பிஜேபியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கைது பண்ணணும், அமர் பிரசாத் ரெட்டியை கைது பண்ணணும், அவரை ரொட்டி ஆக்கணும், எல்லாரையும் கைது பண்ணணும். எல்லாரையும் கைது பண்ணிட்டு யாரு கூட ஆட்சி நடத்த போறீங்க?
முக்கியமான ஒரு கேள்வி கேட்டேன், உடனே கெடா சட்டத்துல புடிச்சு உள்ள போட்டான்.
யாரு
தாண்டிக்கிட்டு இருக்கானே மாங்கா மடையன்.
இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்ற ஒரு திருக்குறளுக்கு ஏற்ப ஒரு ஆட்சி என்றால் விமர்சனம் செய்வதற்கு, அறிவுரை சொல்வதற்கு, அந்த ஆட்சியை குற்றம் குறை சொல்வதற்கு நபர்கள் வேணும். அதனாலதான் எதிர்கட்சி என்ற ஒரு முறையை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இருக்கிற எதிர்கட்சி எதிர்கட்சியா இல்லை, அது கொடநாடு கொலை வழக்குக்கும் ஸ்டெர்லைட் வழக்குக்கும் ஊழல் வழக்குகளுக்கும் பயந்து போய் கேள்வி கேட்பதும் கிடையாது. ஏதோ ஒரு 10ல் ஒரு நாமளும் வந்து போட்டு கருப்பட்டிம்பாங்க எங்க ஊர்ல. இந்த போட்டு கருப்பட்டின்னு சொல்லி கிரிக்கெட்ல 7 பேர்னா 8வது ஒருத்தன், 11 பேர்னா 12வது ஒருத்தன், கபடியில் 7 பேர்னா 8வது ஒருத்தன், அப்படி வந்து போட்டு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் ஒரு போட்டு கருப்பட்டியாக, ஒரு சப்ஸ்டியூட்டாக இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான எதிர்கட்சியாக அதிமுக இருந்திருந்தா, ஒரு ஆளுங்கட்சி நல்ல ஆட்சி நடக்கிறதா நல்ல ஆட்சி நடத்தலையாங்கிறத யாரை வச்சு பார்க்கணும்னா எதிர்கட்சி வச்சு பார்க்கணும். எதிர்கட்சி சரியான கட்சியா இருந்திருந்தா ஆளுங்கட்சி சரியா செயல்பட வைக்க முடியும். செயல்படாத அரசு எந்திரத்தை கூட செயல்பட வைக்க முடியும். செயல்படாத மாவட்ட ஆட்சியர்களை செயல்பட வைக்க முடியும். செயல்படாத கண்காணிப்பாளர்களை, செயல்படாத தலைமைச் செயலகத்தை, செயல்படாத சட்டமன்ற அமைச்சர்மார்களை செயல்பட வைக்க முடியும். நீங்க எத்தனை கேள்வியை கேட்டிருக்குது, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்குது, எத்தனை போராட்டம், எத்தனை உண்ணாவிரதம், செய்யாறு பிரச்சனை, இங்க பரந்தூர் விமான நிலையம், தமிழ்நாடு முழுக்க கஞ்சா வேட்டை, இதற்கெல்லாம் அதிமுக தரப்புலேருந்து எத்தனை ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் நடந்திருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போ எதிர்கட்சி இல்லை. அப்ப அந்த எதிர்கட்சியாக இருந்து கேள்வி கேட்க வேண்டியது யாரு? மக்கள், சமூக வலைதளவாசிகள், இணையதளவாசிகள், அதே போல வந்து இந்த ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தான் கேள்வி எழுப்பணும். ஆனா கேள்வி எழுப்புவனை நாங்க வந்து பத்தியா அவனை பாரு, அவனை மாதிரி உன்னைய தூக்கிடுவோம், தமிழ்நாடு முழுக்க வழக்க போட்டுருவோம், கேஸை போட்டுருவோம், போட்டுட்டா ஜெயிலில் வச்சுட்டாலே ஒருத்தன் முடங்கிடுவானா? ஜெயிலில் வச்சுட்டாலே ஒருத்தன் பயந்துருவானா? ஜெயிலில் வச்சுட்டாலே பின்வாங்கிடுவானா? ஜெயிலில் வச்சுட்டா பின்வாங்கிறதுக்கு சவுக்கு சங்கர் கூட இருக்க ஆட்கள் வேணா பின்வாங்கலாம். இந்த கார்த்திக்னு ஒரு பையனுக்கு வழக்க போட்டாங்க, ஒரு நாள் மொத்தமே 3 நாள் உள்ள இருந்தான். நான் படிக்க போறேன், இந்த பக்கமே வரலன்ட்டு போயிட்டான். முத்தலீஃப்னு ஒருத்தர் வழக்கு போட போன்னு வழக்கு போடலாமான்னு யோசிச்சிருக்காங்க. வழக்கு போடுறதுக்கான முகாந்திரம் இல்லை முத்தலீஃப் மேல. ஆனா வழக்கு போடலாமான்னு யோசிச்சதுக்கு சவுக்கு சங்கருடைய சவுக்கு மீடியால நான் விலகுறேன்ட்டு ஓடி போயிட்டாப்ல. ஆனா சிறைக்கு எல்லாரும் முத்தலீஃப் மாதிரி கார்த்திக் கோவிந்தராஜா மாதிரி பயப்பட மாட்டாங்க.
அப்படி பயப்படாம சிறைக்கு போயிட்டு வந்தும் இந்த அதிகாரத்தை, இந்த ஆட்சியாளர்களை, இந்த திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய சாட்டை வலையொலி போல எவ்வளோ பேர் இருக்காங்க. தம்பி இடும்பாவனம் கார்த்தி உள்ள போனாரு, வெளியே வந்து பேசாம இருந்தாரா? காளின்னு ஒரு தம்பி உள்ள போனா வெளியே வந்து பேசாம இருந்தானா? பிரதீப்னு தம்பி ஒருத்தன் உள்ள போனா வெளியே வந்து பேசாம இருக்கானா? ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலே வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. எஸ்.சி. சூர்யான்னு ஒருத்தர் கைது செய்யப்பட்டாரு, அமர் பிரசாத் ரெட்டி கைது செய்யப்பட்டாரு. அவங்களாம் சிறைக்கு போயிட்டு வந்து திமுகவை கேள்வி கேட்காம இருக்காங்களா? சிறைக்கு நீங்க போடுறதுனால யாரையும் அடக்கவும் முடியாது, ஒடுக்கவும் முடியாது. திமுக சிறையில போடணும்னா உண்மையிலே யாரை போட்டிருக்கணும்? யாரை உண்மையிலே போட்டிருக்கணும்? உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு 1 கோடி ரூபாய் அப்படின்னு ஒருத்தர் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துல 10 கோடின்னு அறிவிச்சாரு ஒரு வடநாட்டு உத்தரப்பிரதேச மொட்டை சாமியார். உண்மையிலே திமுக நேர்மையான, உண்மையான, தெம்புள்ள, திராணியுள்ள கட்சியாக இருந்திருந்தால் திமுக என்ன பண்ணிருக்கணும்? அதுதான் கருத்து சுதந்திரம். அதுல கருத்து சுதந்திரமே கிடையாது. ஏன்னா அவன் பேசுறது அப்பட்டமான ஒரு கொலை நடவடிக்கை, கொலை வெறியோடு பேசினாரு. அதுல நீங்க வழக்கு போட்டு குண்ட சட்டம் கூட போட்டுக்கலாம் அந்த சாமியார் மீது. ஆனா அந்த சாமியாருடைய கெண்டக்கால் இருக்கக்கூடிய முடியை கூட, ரோமத்தை கூட உங்களால தொட முடியல. அவர் மேல மதுரை சைபர் கிரைம் வழக்கு போட்டதாக செய்தி வந்தது. ஆனா கைது செய்யல. கைது செஞ்சா வடநாடு முழுக்கக்கூடிய இந்தியா கூட்டணி உடையும், ஒரு வய ஓட்டு போட்டிருக்க மாட்டான். பாத்தீங்களா, நம்மளுடைய இந்து சாமியாருக்கு எதிராக இந்தியா கூட்டணியில திமுக இருக்கிறது, திமுகவுடைய சின்னவர் இளையவர் உதயநிதி ஸ்டாலின் நமக்கு எதிராக இருக்கிறாருன்னு சொல்லி என்னுடைய சனாதனத்துக்கு எதிரான அந்த பேச்சை கொண்டு போய் அவன் தப்பா சேர்த்தது போலவே ரொம்ப தப்பா சேர்த்து ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணியை கூப்பிட உட்காந்துருப்பான். அப்ப அந்த கூட்டணிக்காக தன்னுடைய மகன் சின்னவர் வாரிசு, அடுத்த வாரிசாக இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய தலைக்கு ஒருத்தன் குறி வச்ச போது கூட அவன் மேல வழக்கு போட்டு உள்ள தூக்கல. சரி, அதை விட உச்சபட்சமாக தமிழ்நாடு முதலமைச்சர் குறித்து யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசிட்டா, ஈரோடு கிழக்குல தேர்தல், நாம் தமிழ் கட்சி சார்ந்த ஒருத்தர், தென்காசி தொகுதி சார்ந்தவர், ஒரு உணர்ச்சி வேகத்தை சொல்லிட்டாரு. இந்த மாதிரி எங்க உருவ பொம்மையெல்லாம் கொளுத்துறாங்க, இப்படி நாங்க நினைச்சா ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை கொளுத்த முடியாதான்னு கேட்டதுக்கு பதிலா ஸ்டாலினை கொளுத்த முடியாதுன்ட்டாரு. வார்த்தை தப்பா போயிடுச்சு. ஆனா அவர் இன்டென்ஷன் என்ன? அண்ணன் சீமானுடைய உருவ பொம்மையை கொளுத்துவது போல ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை நாங்க கொளுத்துவோம் எங்க அதிகாரத்துக்கு வந்தா அப்படின்னு சொன்னது போல ஸ்டாலினை கொளுத்துவோம்னு சொன்னதுக்கு ஸ்டாலினை கொளுத்துவோம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அவரை வழக்கு போட்டு உழுதுக்கு போட்டாங்க. கொலை முயற்சி, கொலை வெறியோடு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதே போலதான் வந்து சமூக வலைதளங்கள்ல சும்மா மீம் ஒரு PTR Palanivel தியாகராஜனை வந்து கிரியேட் பண்ணி ஒரு மீம் போட்டதுக்கு ஒரு பையனை தூக்கி உள்ள போட்டாங்க. இப்படி இதற்கெல்லாம் கைது செய்த தமிழ்நாடு காவல்துறை சைபர் கிரைம் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்களுடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டு அவர் செத்து போயிட்டது போல பாடை கட்டி அதுக்கு பூமாலை போட்டு சங்கு ஊதி மணி அடிச்சு ஒப்பாரி வச்சு அழுதது கன்னட அமைப்புகள். காவிரியில் தண்ணி கட்ட அந்த பிரச்சனை இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி அதுல பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் சேர்ந்து நின்று கொண்டு ஸ்டாலினுடைய உருவப்படத்துக்கு வந்து செருப்பு மாலை, அதே போல வந்து நாய்க்கு ஸ்டாலினுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி நாய்க்கு கொண்டு போய் அதை மாலையா போட்டாங்க. அவ்வளவு இழிவுபடுத்தினாங்க. அப்பட்டமாக ஒரு முதலமைச்சரை பக்கத்து மாநிலத்தில் இந்தியாவுக்குள்ளேயே அவமானப்படுத்தினாங்க. நினைத்திருந்தால் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டு அதில் சம்பந்தப்பட்டவர்களை, அதை வழி நடத்தியவர்களை வழக்கு போட முடியும். தேவர் குலத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக ஒரு சாதி வெறி காவலர்களை கண்டித்து சாலையில உட்கார்ந்த மக்களை 36 பேரை கொண்டு போய் 8 பிரிவுகளில் போட்டு உள்ள போடுகிற திமுகவின் அரசாங்கம், செய்யாறுல தங்கள் நிலத்துக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டு சிறைப்படுத்திய திமுக அரசாங்கம், பரந்தூர்ல விமான நிலையத்துக்கு எங்களுடைய நிலத்தை தரமாட்டோம் என்று சொன்னதற்காக அந்த மக்களை சிறைப்படுத்திய திமுக அரசாங்கம், தஞ்சாவூர்ல எங்கள் நிலத்துக்குள்ள நீங்க வந்து மண்ணள்ளி கொட்டாதீங்க, கையகப்படுத்தாதீங்க என்று போராடிய விவசாயிகள் மீது கைது செய்த திமுக அரசாங்கம், ஜெயராமன் என்கிற ஒருவர் தென்காசியிலிருந்து மதுரை வரைக்குமான தேசிய நெடுஞ்சாலைக்கு நிலங்களை, விவசாய நிலங்களை அப்ப எடுத்துக்கொள்ளாதீர்கள், கைப்பற்றாதீர்கள் என்று போராடியதற்கு அவர் மீது குண்டர் சட்டம் போட்டு அந்த குண்டர் சட்டம் தப்புன்னு சொல்லி ஃபைன் கட்டிய திமுகவுடைய அரசாங்கம் ஐயா ஸ்டாலினுடைய உருவப்படத்திற்கு செருப்பு மாலை போட்டு அவரை செருப்பால் அடித்து அவரைக்கு பாடகட்டிய அந்த கன்னட அமைப்பு மீது வழக்கும் போடல, கண்டிக்கவும் செய்யல. அதே போல துக்ளக்குடைய ஆசிரியர், இன்றைய ஆசிரியர் குருமூர்த்தி, திமுக காரன் தனக்கு பதவி வேணும்னா தன்னுடைய மனைவியை கூட கூட்டி கொடுப்பான் அப்படின்னு பெரியார் சொன்னது போல, பெரியார் சொல்லாதது, பெரியார் சொன்னது போல ஒரு எடிட் செய்யப்பட்டதை அறிவாலயத்துக்கு மேல இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு அவ்வளவு ஆபாசமாக, அதே திமுக எங்க அண்ணன் தம்பி இருக்கிறான், என் சொந்தக்காரனும் இருக்கிறான், அப்ப எல்லாரையும் சேர்த்து தான் துக்ளக் குருமூர்த்தி பேசுறாரு. திமுக காரன் பதவி வேணும்னா தன் மனைவியை கூட கூட்டி கொடுப்பான் என்பது எவ்வளவு ஆபாசமான வார்த்தை. சவுக்கு சங்கர் பேசியதை விட ஒரு கேவலமான வார்த்தை. சவுக்கு சங்கர் எஸ்ஐயும் டிஎஸ்பியும் பேசினார்னா இவன் ஒட்டுமொத்தமான திமுக குடும்பத்தையும் பேசிக்கிறான். திமுக 1 கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த 1 கோடி பேர் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, அதுல நம்ம சொந்தக்காரன் இருக்காங்க, நம்முடைய அண்ணன் தம்பி இருக்காங்க. அப்ப அவ்வளவு வரையும் இழிவுபடுத்த துக்ளக் குருமூர்த்தி அவர் மீது வழக்கும் போடல, அதை கண்டிக்கவும் செய்யல. திமுகவுடைய கட்சியா இருக்கட்டும், திமுக ஐடி விங்கா இருக்கட்டும், திமுக தலைமையா இருக்கட்டும், தமிழ்நாடுடைய சைபர் கிரைம் வந்து 5000 ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போட்டு சமூக வலைதளத்தை கண்காணிப்பதாக சொன்னாங்க. 5000 பேர் கொண்ட குழு. இதுல உண்மை எரியும் குழுன்னு சொல்லி ஒரு குழு ஒன்று இருக்கு. இந்த ரெண்டு குழுவுமே எதுக்கு இருக்குன்னு தெரியல. இதை நாம் தமிழர் பேசுனா வழக்கு போடுவீங்க, பிஜேபி பேசினா வழக்கு போடுவீங்க, அதிமுக பேசினா வழக்கு போடுவீங்க. ஆனா துக்ளக் குருமூர்த்தி பேசுறாரு, RSS உடைய சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர் போடுறாரு, வழக்கு போடல, கைது பண்ணல. அதே போலதான் சுப்பிரமணிய சாமி ஐயா ஸ்டாலின் பத்தி அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள்ல சமூக வலைதளங்கள்ல எழுதுறாரு. அவர் ஒரு ஆண்மையற்றவர் அப்படிங்கிற சொல்லாடலை பயன்படுத்தி எழுதுறாரு. அதுக்கு ஒரு கண்டனம் கூட திமுக தெரிவிக்கல. உண்மையிலே திமுக ஐயா ஸ்டாலினை பேசினால் கைது பண்ணுவீங்களா, இல்ல உதயநிதி ஸ்டாலினை பேசினா கைது பண்ணுவீங்களா, இல்ல வேற ஏதாவது பத்தி பேசினா கைது பண்ணுவீங்களா? இதுல ஒரு புதுசா ஒரு உருட்டு, நாங்கள் ஸ்டாலினை பேசினாலும் கைது பண்ண மாட்டோம், உதயநிதி ஸ்டாலினா பேசினா கூட பொறுத்துக்குவோம், எங்களுடைய கனிமொழி அவர்களை பேசினால் கூட நாங்கள் பொறுத்துக்கொள்வோம், எங்கள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை பேசினால் கூட பொறுத்துக்கொள்வோம். ஆனால் பெண்களை பற்றி பேசினால் நாங்கள் பொறுத்துக் கொள்ளவே மாட்டோம். சவுக்கு சங்கருக்கு நாங்கள் பல வாய்ப்புகளை கொடுத்தோம். எங்கள் தளபதி ஸ்டாலினை பேசினார், பொறுத்துக் கொண்டோம். எங்கள் சின்னவரை பேசினார், பொறுத்துக் கொண்டோம். எங்கள் அக்கா கனிமொழியை பேசினார், பொறுத்துக் கொண்டோம். எங்களுடைய செந்தில் பாலாஜியை இழிவுபடுத்தினார், பொறுத்துக் கொண்டோம். பொன்முடி ஏவாவேலுவை பேசிய போது கூட பொறுத்துக் கொண்டோம். ஐயோ, ஆனால் அவர் எங்களுடைய காவலர்களை பேசிவிட்டார், அதனால் நாங்கள் பொங்கி எழுந்து விட்டோம். காவலர்களை பேசியது தவறுதான், ஆனால் அதுக்காக மட்டுமே இந்த கைது என்றால் சத்தியமா இல்லை. அதுக்கும் கைது, அதுக்கு மேலையும் அவர் பேசிட்டார்.
என்ன டிசைன் டிசைனாக கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பார்க்குறேன்.
ஒரு இதா ரொம்ப கூலா பேசுறீங்களா சார்? பட் ஒரு உயிர் போயிருச்சு இல்ல சார்?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்கள் எங்க சாவுறீங்க?
அண்ணாதுரை அவர்கள் சொல்றது போல அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் கிடையாது, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி திமுக ஒன்றும் யோக்கிய கட்சியும் கிடையாது, அதை எதிர்த்து பேசுற சவுக்கு சங்கர் ஒன்றும் யோக்கியனும் கிடையாது. ரெண்டுமே அயோக்கியத்தனம். இது ஒரு அயோக்கிய கட்சி, அது ஒரு அயோக்கிய பையன், அவ்வளவுதான். அயோக்கிய பையன் அயோக்கியத்தனத்தை எதிர்த்து பேசிட்டா, அதனால அயோக்கிய பையல அயோக்கியத்தனமான கட்சி அயோக்கியத்தனமா கைது பண்ணிருக்கிறது தான் இதுல நடந்த முக்கியமான உண்மை. இதை பத்தியே பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் நானும் நினைச்சேன். ஐயோ, தினமும் இதையே பேசுற மாதிரி இருக்க, வேற டாபிக்கே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் காலையில எந்திரிச்சு திறந்து பார்த்த உடனே சவுக்கு சங்கருக்கு கொலை முயற்சி, கோயம்புத்தூர் சிறைக்குள்ள எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, என் கையை உடைச்சதே கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு இங்கதான் சந்தேகமே வருது. நான் உண்மையிலே சவுக்கு சங்கர் மீது குண்ட சட்டம் போட்டதை வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா என்னுடைய நிலைப்பாட்டில் பேசுவதற்கோ எழுதுவதற்கோ காணொலி வெளியிடுவதற்கோ குண்ட சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது, அது தவறானது. அது நீதிமன்றம் வரைக்கும் கூட நம்ம வந்து சாட்டையின் சார்பாக ஒரு வழக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறோம். குண்ட சட்டம் தமிழ்நாட்டை தவறாக பயன்படுத்தப்படுகிறது. போடுகிற குண்டாஸ்களில் 86 விழுக்காடு குண்ட சட்டங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வெறும் 7 விழுக்காடு குண்ட சட்டம் மட்டுமே அந்த சரியான நபர்களுக்கு போடப்படுகிறது. மற்றபடி எல்லாமே வந்து தவறாக போடப்படும் சொல்லி ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றத்துடைய சென்னை கிளை பொறுப்பாளர்கள் கூடிய மரியாதைக்குரிய நீதிபதியாக இருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் எஸ் எஸ் ரமேஷ் அவர்களும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. குண்ட சட்டங்களை தவறாக பயன்படுத்தினால் அரசு அபராதம் கட்டணும் என்று. அந்த அடிப்படையில் குண்ட சட்டத்தை அரசியல் கைதிகளுக்கு, யூடியூபர்ஸுக்கு, பேசுபவர்களுக்கு, எழுதுபவர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சவுக்கு சங்கர் இன்றைக்கு காலையில் சொன்னார் இல்லையா, கண்காணிப்பாளர் செந்தில்குமாரால் என் உயிருக்கு ஆபத்து, கோவை ஜெயில் தான் உனக்கு சமாதியா இருக்க போகுது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுலதான் எனக்கு மிகப்பெரிய முரண்பாடே இருக்கிறது. சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் கடந்த 6 நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, சவுக்கு சங்கருடைய கையை காவலர்கள் அடித்து உடைச்சிட்டாங்க. எப்படி அடிச்சு உடைச்சாங்கன்னா, நல்ல துணியை கட்டிட்டு பிவிசி பைப்பை வச்சு அடிச்சு உடைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அது அன்றைக்கு இப்ப பெரிய அளவுல பேசப்பட்டது. அதற்கு ஒரு 2-3 நாள் கழிச்சு சொன்னாங்க, இருட்டுக்குள்ள வச்சு காவலர்கள் சவுக்கு சங்கரை சராமாரியா தாக்கியிருக்காங்க, தாக்கி கை உடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாரு.
அதுக்கு பிறகு வாகனத்துல போகும்போது அடிபட்டு கை உடைந்திருக்கிறது அப்படின்னு அரசு தரப்புலையும் சொல்லப்பட்டது. அவருடைய வழக்கறிஞர் ஒருவரும் அடிபட்டதுனாலதான் கை உடைஞ்சிச்சுன்னு சொல்றாரு. இப்ப சொல்றாரு கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைச்சாரு அப்படின்னு சொல்றாரு. முழுமையாக கோவை சிறையில் இருக்கக்கூடிய சிறையிலிருந்து வெளிவந்த சிறைவாசிகள், இந்த 2-3 நாள்ல வெளிவந்த சிறைவாசி ஒருத்தர், அதே போல பரோல்ல வந்தவங்க, எனக்கு தெரிஞ்ச காவலர்கள் எல்லா தரப்புலையும் விசாரித்த பொழுது கண்காணிப்பாளர் செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கர் கையில கட்டு போட்டிருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் கண்காணிப்பாளர் சவுக்கு சங்கரை சந்திக்கல. கோவை சிறையினுடைய கண்காணிப்பாளராக அவர் இருந்தாலும் கூட சவுக்கு சங்கர் விஷயத்துல ஏற்கனவே கடலூர்ல ஒரு பிரச்சனை ஏற்பட்டு, பிரச்சனைனா கண்காணிப்பாளர் செந்தில்குமார் போய் பிரச்சனை பண்ணல, சவுக்கு சங்கருக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் வருது, அதை போய் ஒட்டுறதுக்காக கண்காணிப்பாளர் போறாரு, இவர் ஒட்டக்கூடாதுன்னு சொல்றாரு, அதை மீறி கண்காணிப்பாளர் ஒட்டுறாரு, ஒட்டுறதை கிழிச்சு சவுக்கு சங்கர் போட்டாரு. நான் ஆர்டர் ஓட்டுறேன், என் முன்னாடியே என்னுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஜெயில நீ கிழிச்சு போடுவியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அதுல சவுக்கு சங்கர் வந்து கோவப்பட்டு போய் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அப்புறம் அந்த உண்ணாவிரத்துக்கு பெரிய முடிக்க சொல்றாங்க, முடிக்கல. அப்ப எனக்கு பீடி கட்டு கொடுத்தாதான் உண்ணாவிரதத்தை முடிப்பேன்னு சொல்லி பீடி கொடுத்ததுக்கு அப்புறம் உண்ணாவிரதம் முடிக்கப்படுகிறது. இது நடந்த உண்மை, இதை மறுக்கவும் முடியாது, சத்தியமான உண்மை. ஒரு கட்டு பீடி கொடுத்த பிறகுதான் உண்ணாவிரத்தை கைவிட்டாரு. அதே போல அங்க சர்ச்சைக்குள்ளாகி வெளியே வந்து சவுக்கு சங்கர் வந்து செந்தில்குமார் மேல வழக்கு போட்டதுனால, இது ஏற்கனவே பிரபலமா இருப்பதனால மீண்டும் அந்த சிறைவாசியோடு முரண் ஏற்பட்டாலோ கருத்து முரண் வந்தாலோ அது ஒரு சர்ச்சையாகும், வேண்டாம், ஒரு சென்சிட்டிவான வழக்கா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் உள்ள இருக்கிற வரைக்கும் அவர் வாட்டில் வந்து போட்டு யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு தான் கண்காணிப்பாளர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த முதல் நாள் செர்ச்சிங் பண்ணும்போது சவுக்கு சங்கர் முழுமையாக உடன்படாமல் இருந்திருக்கிறார். உடன்படாமல் இருந்தனால அந்த காவலர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் அந்த இடத்துல மிகப்பெரிய தள்ளுமுள் நடந்த பொழுது 2009 அவருக்கு அடிபட்டு வைக்கப்பட்ட பிளேட்டு விலகி இருக்கிறது. அந்த பிளேட்டு வீக்கத்தினாலதான் அவருக்கு கை மீண்டும் முறிந்ததாக அவர் சொல்றாரே ஒழிய கை முறியலை, கையை திட்டமிட்டு யாரும் உடைக்கல. இது இது சத்தியமான உண்மை, இல்லை எந்த மாற்றுக்கிறதும் இல்லை. அப்ப ஏன் சவுக்கு சங்கர் அப்படி சொல்லணும்? அப்ப பொய் சொல்றாரா?
கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன்.
பொதுவாகவே ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, கொலை வழக்கில் சிக்கினவங்க, போக்சோ வழக்கில் வந்தவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய சிறைவாசிகள் நான் பார்த்துருக்கேன். கைது பண்ண ஒரு காவலர் வந்துட்டாங்கன்னா டப்புன்னு என்ன பண்ணுவான், வாயில பிளேட் வச்சிருப்பான். பிளேட்டை வச்சு சட் சட்டு சட் சட்டுன்னு வெட்டிக்குவான். வெட்டிட்டு அப்படியே ரத்தத்தை போடுவான். இப்போ பக்கத்தில் வந்தீங்கன்னா கழுத்தை அறுத்துக்குவான், வெட்டிக்குவான், கையில் வெட்டிக்குவான். அப்போ அது ஒரு வகையான ஒரு என்ன சொல்றது, ஒரு அவன் வந்து டிஃபென்ஸுக்கு வர்றது. அது ஒரு தன்னோட பாதுகாப்பாக நினைப்பான். கையில் அறுத்துருக்கு அப்படின்னா அவன் பயப்படுவாங்க, செத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ காவலர்களை வந்து அடிக்காம மென்மையை கையாளுவாங்க. அவன் எந்த நிலைமை அறுத்துக்குவான்னு சொல்லி. அவன் தப்பை மறைப்பதற்கு, தனக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதகமாக மாற்றுவதற்கு, ஒரு அனுதாபத்தை தேடுவதற்கு கைதிகள் இந்த மனநிலையை கையாளுவாங்க.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காவலர்கள் பிடிக்க போயிட்டாங்கன்னா டக்குன்னு பின்னாடி கையை விட்டு மலம் போயிடுவானா, மலம் போய் எடுத்து காட்டும், அப்படி எடுத்து அப்படி கையில வாங்கிவானா, காவலர் பக்கத்தில் வரமாட்டான், அருவருப்பட்டு ஓடிடுவாங்க சி அப்படின்னு சொல்லி. இது மாதிரிலாம் நடந்திருக்கு சம்பவங்கள். அதே போல சில பேர் ரிமாண்ட் ஆயிட்டாங்க, கன்விக்ட் ஆக போது, தண்டனை கிடைக்க போது, இல்ல குண்டாஸ் போட போறாங்க, இல்ல பெயில் தொடர்ச்சியா கிடைக்காம இருக்குன்னா சிறைக்குள்ளேயே ஜெயிலு கம்பிக்குள்ள கையை விட்டு சடக்குன்னு உடைச்சுக்குவான், அவனே உடைச்சுக்குவான். உடைச்சிட்டு வெளியிருந்து வெளியே உள்ள இருந்து வெளியே வரணும்ல, மருத்துவமனைக்கு வந்தா ஒரு 15 நாள் மருத்துவமனை கெட்டு போடலாம், மருத்துவமனைக்கு வர்ற கேப்பில் தகவல்களை பரிமாறிக்கலாம். கையில கெட்டு போட்டிருந்தா குண்டாசு போர்டுக்கு போகும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கையில கெட்டு போட்டிருந்தாலே குண்டாசு போர்டுக்கு போனா போர்டில் அவருக்கு அனுதாபம் பார்த்து விடுதலை செய்வதற்கு குண்டாஸ் உடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வம்படியா கையை உடைச்சுக்குவான், காலை உடைச்சுக்குவான். அப்படி உடைச்சி கட்டு போட்டு போனா, கட்டோட போனா, ஐயா கை உடைஞ்சு போச்சுங்கய்யா. அப்ப கை உடைஞ்சு போச்சு, திருட்டு பயலா இருப்பான், இல்லை வந்து கொலகாரனா இருப்பான், இல்லை கொள்ளக்காரனா இருப்பான், இல்லை ஏதாவது வழக்கில் வந்திருப்பான். கை உடைஞ்சு போச்சு, வெளியே போய் என்ன பண்ண போறான், போய் தொலைட்டும் பெயில போட்டுன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா கை ஊறி வர்றதுக்கு 6 மாசம் ஆகும். இப்படி இதுக்காகவே பல கைதிகள் பண்ணுவாங்க. ஆனால் அது போலவே சவுக்கு சங்கர் பண்ணாருன்னு சொல்ல வரல, அப்படி பண்ணுவாங்க. இது சவுக்கு சங்கர் இன்னைக்கு சொல்ற ஸ்டேட்மெண்ட் போலவே இதே புழல் சிறையில ஒரு சம்பவம் நடந்தது ஒரு சரியா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. தமிழ்நாட்டுடைய பிரபலமான ஒரு கொலை வழக்கு சென்னை தொடர்வண்டி நிலையத்தில் நடக்கிறது. சுவாதி என்கிற பெண் வந்து கொடூரமான முறையில் வெட்டி வீசப்படுகிறார். அந்த கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளி ராம்குமார் என்பவர் வந்து கைது செய்யப்படுறார். கைது செய்ய போகும்போது பிளேடை வச்சு கழுத்தை அறுத்துக்கிறார். ஏன் அறுத்துட்டாருன்னா தன்னுடைய தற்காப்புக்காக, ஏதாவது வாயை வச்சு சொல்லிடக்கூடாதுன்னு அறுத்துக்கிறாரு. தொண்டை புள்ள புண்ணாயிருது. உடனே பாளையங்கோட்டை ஜிஹெச் கொண்டு போறாங்க, அங்க தையல் போடுறாங்க, கொண்டு போய் உடனே ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. பயத்துல கழுத்தை அறுத்துக்கிட்டான். திருப்பி ரிமாண்ட் பண்ண உடனே 3 மாசமோ ஒரு 2 மாசமோ தெரியல, அவன் புழல் சிறைக்குள்ள இறந்து போறான். வெளியே எல்லோரும் சொன்னது அவன் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டுட்டான், அவனை கொன்னுட்டாங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலே நடந்தது அதுல டியூட்டி பார்த்த காவலர் என்னுடைய சொந்த அத்தான், என்னோட ரொம்ப உறவினர், நெருங்கிய உறவினர், என் ஊருக்காரரு, அவரு என்கிட்ட சொன்னது. ஏன்னா மற்ற காவலர் சொல்லியிருந்தா கூட பொய் சொல்ல நம்பலாம், அவர் உண்மையிலே சொன்னார். மாப்பிள்ள நடந்தது என்ன அப்படின்னா, ராம்குமார் ஒரு டிப்ளமோ படிக்கக்கூடிய ஒரு டிப்ளமோ படித்தவன், 10th முடிச்சு டிப்ளமோ படித்தவன், ஒரு mechanical electrical student, electrical engineering அவன். அவங்ககிட்ட உடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, உனக்கு நிச்சயமாக இந்த வழக்கில் கன்விக்ட் ஆயிரும், தண்டனை பெற்றுவேன். ஏன்னா சென்சிட்டிவ் ஆயிருச்சு. முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பட்ட பகல்ல ஒரு கொலை நடந்திருக்கிறது, அதனால அந்த குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், நிச்சயமாக தூக்கு தண்டனை இல்லை என்றால் சாகும் வரை சிறை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, எப்படியாவது உன்னைய காப்பாத்திக்க என்று அவருடைய வழக்கறிஞர் தரப்புல சொல்லியிருக்காங்க.
இதுல ராம்குமார் பதட்டத்துல உள்ள வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சிறைக்குள்ள எப்படி வந்து இது பண்றது? அப்போ ஏதாவது ஒரு அடிபட்ட மாதிரி இருந்தா வெளியே மருத்துவமனை கொண்டு போவாங்க, அதை வச்சு சிறைக்குள்ள வந்து கொலை பண்ண முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி ஜெயில மாத்தலாம், அதை வச்சு ஏதாவது பெயில் கீழ் வாங்கலாம், இல்ல வழக்க தண்டனை குறைக்க முயற்சி பண்ணலாம்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ராம்குமார் சிறைக்குள்ள அந்த இது இருக்கும் அந்த பிளாக்ல, அது வந்து அவன் வந்து HS block, high security block, single cell, அவருக்கு 2 காவலர் வேற பாதுகாப்பு. அந்த காவலர்கள் வந்து ஒரு ஓய்வு அங்கே ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க. அந்த கேப்ல இவன் என்ன பண்ணிருக்கிறான், மேலே ஏறி இருக்கிறான். சும்மா ஒரு ஒரு 2 ஸ்டெப்பு, நான் 2 அடி வச்சா ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அது மேலே ஏறி சுவிட்ச் பாக்ஸ் மேலே இருக்குது. அந்த சுவிட்ச் பாக்ஸை இது பண்ணி அந்த ஒயரை உருவி சும்மா நாக்கில் வச்சிருக்கான், அடிச்சு தூக்கி எரிஞ்சிருச்சு. அவருடைய திட்டம் என்னன்னா, ஒயரை நாக்கில் வச்சா தூக்கி எரியும், ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கிடைக்கும், அதை வச்சு நம்ம வந்து உள்ள ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லி வெளியே கொண்டு போயிடுவாங்க, மருத்துவமனையில் வைப்பாங்க, மருத்துவமனை வச்சு கம்யூனிகேஷன் அது செஞ்சுக்கலாம்னு சொல்லி பண்ணுது. அது கம்பியில ஏறி நின்று ஒயரை வச்சதுல உடனடியாக எலக்ட்ரிக் மின்சாரம் பாஞ்சு ஸ்பாட்ல இறந்து போறான். இதான் நடந்துச்சு. வழக்கறிஞர் கொடுத்த தவறான அணுகுமுறை ராம்குமாரை படுகொலை செய்ய வைத்தது, ராம்குமாரை இறக்க வைத்தது. இதுதான் நடந்துச்சு. அதே போல சிறைக்குள்ள அடிச்சுட்டாங்க, சிறைக்குள்ள கையை உடைச்சிட்டாங்க, சிறைக்குள்ள கொடுமைகள் நடந்துச்சு அப்படின்னு வெளியே சொல்லும் போது ஒரு பெரிய அனுதாபம் வரும். இப்ப சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்களை இழிவுபடுத்திட்டாரு, அதிகாரிகளை கேவலமா பேசிட்டாரு அப்படிங்கும்போது அவர் மீது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் படியுது. பெண் காவலரை போய் இப்ப என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் காவலரை பேசக்கூடாதுங்க, பெண் காவலரை பேசுனது தப்புங்க, இப்படி பேசக்கூடாது. ஏற்கனவே தான் நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை வந்து இழிவா பேசிட்டு கண்டெம்ட் வாங்கினாரு. திருப்பி மீண்டும் வந்து எஸ்பி டிஎஸ்பி பத்தி பேசியிருக்காரு. இவருக்கு இதே வேலையா, பெண்களை தொடர்ச்சியா இழிவுபடுத்துவாரா? என்னதான் அவர் வந்து திமுகவை ஏற்று பேசினா கூட நான் சவுக்கு சங்கர் சப்போர்ட்டர் தாங்க, ஆனாலும் கூட ஒரு பெண் காவலரை இழிவுபடுத்தக்கூடாது, தம்பி சவுக்கு சங்கர் பேசிய தப்பு தான் சொல்லி எல்லோரும் சொல்லும் பொழுது சவுக்கு சங்கர் கை உடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு அனுதாபம் நம்மை அறியாமல் வரணும். சவுக்கு சங்கருடைய கை உண்மையிலேயே 10 பேரால் உடைக்கப்பட்டு இருந்தால் முதல் ஆளாக மனித உரிமை ஆணையத்துக்கு போய் புகார் கொடுத்து கோவை சிறையில் அவர் உயிருக்கு ஆபத்து, அவரை மாற்றுங்கள் என்று போய் நிற்கலாம். ஆனால் இந்த விடயத்தில் செந்தில்குமாரால் கை உடைக்கப்படவில்லை என்பது சத்தியமான உண்மை. ஏன்னா செந்தில்குமார் அந்த இடத்துக்கு போகல, மாறி மாறி ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஒரு பக்கம் 10 பேர் சேர்ந்து உடைச்சதா சொல்றாங்க, அப்புறம் இருட்டுக்குள்ள வச்சு உடைச்சதா சொல்றாங்க, இப்ப செந்தில்குமார் தான் உடைச்சாருங்காரு, கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. அப்படியெல்லாம் சவுக்கு சங்கருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் யாராலும் வந்துவிட முடியாது, வரவும் விட மாட்டோம். சவுக்கு சங்கர் அயோக்கிய பயலாவே இருந்தாலும் கூட சவுக்கு சங்கர் சாகிற அளவுக்கு, உயிருக்கு ஆபத்து விளைக்கிற அளவுக்கு தமிழ்நாடுடைய சிறை நடத்தும் என்றால் அது மிகப்பெரிய போராட்டங்களை நம்ம முன்னெடுப்போம். அதுக்கு நீதிமன்றம் இருக்கிறது. சவுக்கு சங்கர் 10 நாளைக்கு ஒருக்க நீதிமன்றத்துக்கு வந்துதான் ஆகணும், ஜுடிஷியல் கஸ்டடி.
சிறை முழுக்க சிசிடிவி இருக்கிறது, சவுக்கு சங்கருக்கு அதிமுக பின்புலமா இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி முழுமையா இறங்கி நிற்கிறது. ஆனா அண்ணாமலை மட்டும் இது வரைக்கும் ஒரு ட்வீட்டு கூட சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக போடல, இந்த வழக்கையும் கண்டிக்கல. தமிழ்நாட்டுடைய எல்லாருடைய கைதுக்கும் கண்டித்த மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லப்போனால் என்னுடைய கைதுக்கு பெரிய கண்டனம் தெரிவித்தாரு, மாரிதாசுக்கு நின்னாரு, கிஷோர் கே சாமிக்கு நின்னாரு. யார் கைது செய்யப்பட்டாலும் கண்டனம் தெரிவிக்கிற அண்ணாமலை அவர்கள் சவுக்கு சங்கர் விஷயத்துல மட்டும் ரொம்ப அமைதியா இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை உருவாக்குது. ஆனா பின்னணியில பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலைக்கு சப்போர்ட் செய்யுதுன்னு கூட சொல்றாங்க. இப்படி பின்புலம் இருக்கும் பொழுது அவருடைய உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் வராது, வரக்கூடாது. வந்தால் நிச்சயம் அதற்கு ஆதரவாக நிற்போம். ஆனால் இந்த விடயத்தில் சவுக்கு சங்கர் சொல்வது முழுக்க முழுக்க பொய் என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.